ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தெரிய போகுது சாமி.
Sir Newton sir, Newton sir,
இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம். சாமி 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 சாமி.
மகேஷ் சார், இதுதான் அவன் பின்னாடி வான்னு சொன்னான். சும்மா கண்டுபிடிச்சிருக்க கூடாது. அப்புறம் சொன்ன கோச்சிக்கிறேன் நீ. சாமி சாமி சாமி, நல்லா side sir.
Sir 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 Newton sir, முன்னாடி போயிடுங்க. அண்ணன் போங்க போங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
நல்ல படம் பாரு.
சார் சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க சார். பின்னாடி பின்னாடி வந்துடுங்க, பின்னாடி வந்துடுங்க. இன்னும் கொஞ்சம் அங்கே போயிடுங்க சார்.
போட்டோ அடியா?
நான் வரணும் கொஞ்சம். Sir sir sir
ஐயா கொஞ்சம் கொஞ்சம் நவுறு. அண்ணா, என்ன கொஞ்சம் நவுறு. அப்பா மொபைல் நவுத்துப்பா.
ஏன் பயம் யாருங்க?
Sorry sir, sorry.
நம்மளால கொஞ்சம் பின்னாடி தான் ஒயிட் நல்லா எடுத்துக்கலாம் சார். பின்னாடி வாப்பா மகேஷ்.
ஐயா இன்னும் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அகலமா நின்னா எல்லாரும் எடுத்துலாமே. இன்னும் கொஞ்சம் நல்லா அகலமா வாங்க.
கொஞ்சம் பின்னாடி வாங்க. ம்.